கடைசி காலத்தில் இந்த காத்து நம்மளை கண்ட்ரோல் பண்ண பார்க்குது. தயவு செய்து கேர்ஃபுல்லாக இருங்க. நான் எப்பவும் சொல்கிறேன், ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், செல்ஃபோனை எதுக்கு யூஸ் பண்ணுமோ அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. சில ஆட்கள் செல்ஃபோனில் எல்லாத்தையும் அனுப்புறது, அத்தனையும் மொத்தத்தையும் உட்காந்து செல்ஃபோனெல்லாம் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசுகிறான். பேசி ஃபோனு சூடாகி காது சூடாகி மண்டை சூடாகிது. எதுக்கு அப்படி பேசுவிய? ஒரு அர்ஜென்ட்டுக்கு பேசுறதுக்கு தான் ஃபோன். செல்ஃபோன் வழியாக உங்களுடைய மொத்த இன்ஃபர்மேஷன்ஸ் அனுப்புறது, செல்ஃபோன் வழியாக தேவையில்லாத விஷயங்கள் வீடியோஸ் அனுப்புறது. எத்தனை பேருடைய வாழ்க்கை நாசமாக போச்சு. கடைசி காலத்தில் திமோத்தி புஸ்தகம் சொல்லுது, கடைசி காலத்தில் மனுஷர் தற்பிரியராய் இருப்பார்னு வசனம் சொல்லுது. திமோத்தியின் புஸ்தகம் ரெண்டு திமோத்தின்னு நினைக்கிறேன், வசனம் சொல்லுது, கடைசி காலத்தில் மனுஷன் தற்பிரியனாய் இருப்பான். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த தற்பிரியருக்கு எது மிக முக்கியமான அடையாளம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, எபிரேயர்கள் மன்னிக்கணும், ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள் வாசிங்க.
மேலும் கடைசி நாட்களில்
மேலும் கடைசி நாட்களில்
கொடிய காலங்கள் வருமென்று அறிவாயாக.
கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக.
எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும்.
எப்படி எனில், ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? முதல்ல என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் என்ன? தற்பிரியம். தற்பிரியங்கிறதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் என்ன தெரியுமா? செல்ஃபி. செல்ஃபி தான் இருக்கிறதுலே நம்பர் ஒன் தற்பிரியம். அந்த முகத்தை அதுக்கு அதுவே பார்க்கறதுல அவ்வளோ இஷ்டம். அதுவும் கோணல் மாணலாக பார்க்கறதுல அவ்வளோ இஷ்டம். நேராக வச்சு இங்குங்கிறது எல்லாத்தையும் பார்க்கறது. ஒரு நாளைக்கு நூறு ஃபோட்டோ எடுக்கிறது. எதுக்கு எடுப்பிய? அந்த காலத்தில் தெரியாமல் சும்மா, அவன் உண்மை இல்லை, சும்மா சொல்லி வச்சான் ஃபோட்டோ எடுத்தால் ஆயுசு போயிடும்னு. இப்போ உண்மையிலேயே ஃபோட்டோ எடுத்தால் ஆயுசு போகுது. எங்கே போகுது? ரயில்வே ட்ராக் பக்கத்தில் இருந்துக்கிட்டு ஃபோட்டோ எடுக்கிறான், செல்ஃபி. ட்ரெயினை அடித்து தூக்கிட்டு போயிடுது. தற்பிரியம். அந்த ரெண்டு தீமோத்தேயுல இருக்கக்கூடிய மூணு ஒன்று ரெண்டு ஃபஸ்ட்டு இருக்கிறதுலே நம்பர் ஒன் எது தெரியுமா? அதுக்கு நல்ல அடையாளம் உங்களுக்கு என்ன வேணும்னா, ஒன்று செல் செல்ஃபி, இன்னொன்று BEAUTY PARLOUR. ரெண்டும் போய் பாருங்க, எக்கச்சக்கமாக இருக்கும். கடைசி காலத்தில் தற்பிரியம். நமக்கு இவ்வளோதான் ஆயிப்போச்சு, எப்படியாவது சரி பண்ணி முகத்தை பார்க்கணும். பேஸ்மெண்ட்டு போடுறது, சிமெண்ட்டு போடுறது, தூக்கி நிறுத்துறது, அன்னதான் பண்ணாலும் நாலு மணி நேரத்தில் இறங்கிடுது, சாரம் கட்டி இறங்கி கீழே. தற்பிரியம் கடைசி காலத்தில். நீங்கள் இவ்வளவும் எங்கே கொண்டு போய் ஸ்டோர் பண்ணுறீங்க தெரியுமா?
யாரோ ஒருத்தருடைய வெப்சைட்டில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, யாரோ ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு இருக்கிறீங்க. எத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கை நாசமாக போச்சு. நம்பி ஃப்ரெண்டுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன்னு சொல்லி அனுப்பி அவனுங்க தலையை மட்டும் வச்சுக்கிட்டு உடம்ப அருவருப்பாக மாற்றி அதை சகிக்க முடியாமல் எத்தனை பிள்ளை சூசைட் பண்ணி செத்து போச்சு. இவ்வளவு சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஏதோ குடும்பத்தோடு நின்று ஒரு ஃபங்க்ஷனில் ஃபோட்டோ எடுத்தியே நியாயம். ஒரு நாளைக்கு நூறு ஃபோட்டோ, அதில் வேற ஸ்டேட்டஸில் போடுறது, நாங்கள் புறப்பட்டு ஊருக்கு போய் கொண்டிருக்கிறோம். யாருக்கு போடுறிய? திருடனுக்கா? சரி, இவங்க வீட்டில் இல்லை போல, நம்ம போயிட்டு வருவோம். சாப்பிட்டா ஸ்டேட்டஸ், படுத்தா ஸ்டேட்டஸ், தூங்குனா ஸ்டேட்டஸ், நிமிந்தா ஸ்டேட்டஸ். அவனே சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு கேஎஃப்சியில் மொத்தத்தையும் வாங்கி ஃபோட்டோ எடுத்து அனுப்புறது. நாங்கள் we are in K F C. மறுநாள் பாருங்க, உங்களுக்கு வைத்த வலி. நீங்கள் யார் மேலே பழிய போறீங்க? கேஎஃப்சி மேலே போடுறீங்க. நேற்று சாப்பிட்டது ஒன்றும் சரியில்லை, இல்லை ஸ்டேட்டஸில் அவன் வயிறு எரிஞ்சிருக்கான், எப்படி திங்குது பாருங்க. எது எதுக்கு ஃபோனை யூஸ் பண்ணுமோ அதை அதுக்கு யூஸ் பண்ணுங்க, தேவையானதுக்கு யூஸ் பண்ணுங்க. ஃபோனை வேணான்னு சொல்லலை. ஆன் அதாவது ஒரு காலத்தில் ஃபோனே வேணான்னு சொன்னோம். வேற வழி இல்லாமல் இந்த ஆன்லைன்னு ஒன்று கொண்டாந்து பல பிள்ளைகளுக்கு பாடம்னு ஒன்று கொண்டாந்து ஆன்லைன் கிளாஸ்னு ஒன்று கொண்டாந்து அவனும் படிக்கல, அதுவும் சொல்லிக் கொடுக்கல, அது வேற விஷயம். அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி உட்காந்தாங்க, இவங்க படித்த மாதிரி உட்காந்தான், அவ்வளோதான். நாங்களும் ஆன்லைனில் பார்த்துட்டோம்ல, எங்கள் வீட்லேயும் எட்டு மணிக்கு கிளாஸ்னால் ஏழே முக்கால் வரைக்கும் தூங்குறான். குடு குடு குடுகுடுன்னு ஏறி வந்து வெறும் யூனிஃபார்ம் சட்டையை மட்டும் போட்டு உட்காந்துருக்கான், கீழே வேற ஒன்று இருக்குது. ஏன்னா ஆன்லைனில் தெரிய போகிறதில்ல, இவ்வளோ தானே தெரிய போகுது. என்னடா தம்பி இப்படி பண்ணுறேன்னு திரும்பி பார்த்தா அந்த அம்மா நைட்டி போட்டு டவலை மேலே போட்டு டீச்சர் உட்காந்துருக்கு. அப்புறம் எப்படி நம்ம யாரை ஃபோனை வேணானமோ இப்போ நம்மளே கடைசியாக என்ன செஞ்சிட்டோம், போய் ஃபோனை வாங்கி கொடுத்துட்டோம். தயவு செய்து அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுங்க. தேவையானதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் எங்கேயோ ஸ்டோர் ஆகுது, யாருக்கிட்டேயோ ஸ்டோர் ஆகுது. அது அது வந்து எப்படி போகணும் உங்களுக்கு தெரியாது. அது தவறாக போச்சுன்னா கஷ்டம். போன பிறகு வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. கர்த்தர் பார்த்துக்கொள்வார், உண்மை. அதுக்கப்புறம் கர்த்தர் பார்த்துக்கொள்வார், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஏன் அந்த அளவுக்கு போகணும்? தேவையான அளவுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க, மற்றதை எடுத்து கொஞ்சம் ஓர வச்சிருங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.